அத்தியாயம் ஆறு. நேத்ரா செங்கோட்டையனிடம் பேசிவிட்டு வந்த பிறகு அவளுக்கு சற்று ஆசுவாசமான உணர்வு இருந்தாலும் மனதிற்குள் ஒரு சிறு பயம் இருந்து கொண்டுதான் இருந்தது. இதற்கு மேல் அவன் அமைதியாக இருப்பானா, இல்லை ஏதாவது பிரச்சனை செய்வானா? நான் பேசும்பொழுது ஏன் அவன் அவ்வளவாக அமைதியாக இருந்தான்? ஒரே குழப்பமா இருக்கே. அமைதிக்கு பின்னாடி ஏதாவது ஆபத்து இருக்குமோ என்று தனக்குள் அவள் பல கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்க அவள் வீட்டின் முன்பு ஒரு கார் வந்து வேகமாக நிற்கும் சத்தம் கேட்டது. கார் சத்தம் கேட்டு அறைக்குள்ளிருந்து வெளியே வந்து பார்த்தவளுக்கு தூக்கி வாரி போட்டது. அவர்கள் வீட்டின் முன்பு நின்று கொண்டிருந்தது செங்கோட்டையனின் கருப்பு நிற கார். காரை பார்த்தவள் சற்று பயந்துதான் போனாள். இப்பதான் நினைச்சிட்டு இருந்தேன், கண்டிப்பா ஏதாவது பிரச்சனை பண்ணுவான், நினைச்ச மாதிரி வந்து நிக்கிறான் என்று நினைத்து கொண்டு அவள் முன்னறைக்கு வர அந்த சமயம் வேதவல்லியும் சரியாக அங்கு வந்து சேர்ந்தார். காரை பார்த்து கொண்டே உள்ளே நுழைந்தவர் நேத்ராவிடம் யாருமா என்று கேட்டுக்கொண்டே அவள் கையை அவர் பற்ற, அத்தை அவன்தான் செங்கோட்டையன் என்று செங்கோட்டையனை கை காட்டினாள் நேத்ரா. அவனை பார்த்த வேதவல்லிக்கு சற்று பயம்தான். ஒய்யாரமாக காரிலிருந்து இறங்கியவன் விறுவிறுவென அவர்கள் வீட்டிற்குள் நுழைந்து அங்குள்ள சோஃபாவில் கால் மேல் கால் போட்டு அமர்ந்து கொண்டே அவர்களை உற்று பார்த்து கொண்டிருந்தான். அவர்கள் பின்னால் வந்த தியாகுவும் ரோஹித்தும் அவனுக்கு பின்னால் நின்று கொண்டு நேத்ராவை மென் புன்னகையுடன் பார்த்து கொண்டிருக்க அது நேத்ராவிற்கு சற்று எரிச்சலை கொடுத்தாலும் எந்த கவனமும் அவர்கள் மீது வைக்கவில்லை. அவளுக்குள் எத்தனை பயம் இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் தைரியமாக அவள் நின்று கொண்டிருக்க அவன் வேதவல்லியை பார்த்து, நீங்க தானா வேதவல்லி நேத்ரா மாமியார் என்று செங்கோட்டையன் கேட்க அவரும் ஆமாம் என்று தலையாட்ட, ஓகே சீக்கிரமா போய் எனக்கு ஒரு ஸ்ட்ராங்கா காஃபி போட்டு எடுத்துட்டு வாங்க. வீட்டுக்கு காஃபி குடிச்சு ரொம்ப நாளாச்சு, குடிச்சு குடிச்சு ஒரு மாதிரியா இருக்கு, நல்லா ஸ்ட்ராங்கா வீட்டு காஃபியா இருக்கணும் என்று கூற அவர் அங்கிருந்து நகராமல் நேத்ராவை பார்க்க நேத்ரா அவனை பார்த்து முறைத்து கொண்டு, உனக்கு என்ன வேணும், எதுக்கு இங்க வந்திருக்க? பிரச்சனை பண்ணணும் இவ்வளோ தூரம் வந்திருக்கியா? நீ எங்களை எவ்வளோ தொந்தரவு பண்றேன்னு உனக்கு தெரியுமா? ஏன் என்னை இப்படி டார்ச்சர் பண்ற என்று நேத்ரா கத்த அவள் கத்துவதை காதுக்குள் சுற்று விரலை விட்டு நோண்டியபடி கேட்டுக்கொண்டிருந்த செங்கோட்டையன், நான் காஃபி மட்டும்தான் கேட்டேன், காஃபியை கொடுங்க, சில விஷயங்கள் பேசலாம் என்று அவன் கூற நேத்ரா எந்த விஷயம் பேசுறதுக்கும் நான் தயாரா இல்ல, தயவு செஞ்சு வெளியே போ, இல்லைன்னா கண்டிப்பா ஏதாவது நான் உன்னை பண்ணிடுவேன் என்று அவள் கூற அதை கேட்டு அவன் சத்தமாக சிரித்தபடி, என்ன பண்ண முடியும் உன்னால? ஆ என்ன உன்னால எதுவும் பண்ண முடியாது என்று கூறியவன், போங்க போய் ஸ்ட்ராங்கா காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுங்க, சில விஷயங்கள் பேசலாம் என்று மறுபடியும் அவன் கூற அதற்கு மேல் அங்கு நிற்காமல் வேதவள்ளி சமையல் அறையை நோக்கி சென்று விட்டார். அவனை தீயாக முறைத்து கொண்டே நேத்ரா அங்கேயே நிற்க அவளை மேலிருந்து கீழாக பார்த்தவன், நான் கேட்கும்போது காதல் வேணா வேணான்னு போனேன், ஆனா இப்ப நீ வேற ரூட்ல போற மாதிரி இருக்கே என்று அவன் ஒரு மார்க்கமாக கேட்க அவன் கேட்ட கேள்வி அவளுக்கு சுத்தமாக புரியவில்லை. அவனை புருவம் சுருக்கி அவள் பார்த்து கொண்டே நிற்க, புரியாத மாதிரி நடிக்காத என்று அவன் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது வேதவள்ளி காஃபியோடு அறைக்குள் வர காஃபியை வாங்கி ஆசையாக பருகியவன், வாவ் காஃபி சூப்பரா இருக்கு, அப்ப நான் டெய்லியும் காலையில வந்து காஃபி குடிச்சிட்டு போறேன், எனக்கு டெய்லி காஃபி வேணும் என்று அவன் கூற அதை கேட்ட வேதவள்ளிக்கு உடம்பெல்லாம் வேர்க்க தொடங்கிவிட்டது. என்னது டெய்லி வருவியா என்று அவர் மனதிற்குள் நினைத்து கொள்ள, நேத்ரா இது என்ன உன் மாமியார் வீடா, டெய்லி வந்துட்டு போறதுக்கு, மரியாதையா வெளியே போயிடு என்று அவள் கொஞ்சம் கோபமாக கத்த காஃபியை மெல்ல பருகியவன் கப்பை டேபிள் மீது வைத்து விட்டு, டேய் நான் சொன்னது கொஞ்சம் செய்யுங்கடா என்றபடி அவன் வெளியே சென்று விட்டான். சரிண்ணா என்று கூறியபடி அங்குள்ள பொருட்களை எல்லாம் தூக்கி போட்டு உடைக்க தொடங்கிவிட்டார்கள் தியாகுவும் ரோஹித்தும். நேத்ரா வீட்டிலிருந்து சின்ன சின்ன பொருட்களை எல்லாம் தூக்கி போட்டு உடைக்க தொடங்கிவிட்டார்கள். என்ன நடக்குதுங்க என்று நேத்ராவிற்கும் புரியவில்லை, வேதவள்ளிக்கும் புரியவில்லை. வந்தான், காஃபி குடிச்சான், பொருள் எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடைக்க சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போறான், நாளைக்கு வேற வரேன்னு சொல்லிட்டு போறோம், மறுபடியும் வந்து உடைப்பானோ என்று அவர்கள் மனதிற்குள் நினைத்து கொண்டாலும் தியாகுவையும் ரோஹித்தையும் பார்த்த நேத்ரா, என்னடா பண்றீங்க விடுங்கடா என்று அவள் கத்தியது காற்றில் தான் கரைந்து போனது. அவள் கத்துவதை எதுவும் காதில் வாங்காத தியாகு ரோஹித் இருவரும் பொருட்களை போட்டு உடைத்துவிட்டு அவர்களும் வெளியேறிவிட நேத்ரா உடைந்த பொருட்களை கண்ணீரோடு பார்த்து கொண்டு நிமிர்ந்து செங்கோட்டையனை பார்க்க அவனும் பாய் என்று கையாட்டி விட்டு நகர்ந்து விட்டான். கண்கள் நிறைய கண்ணீரோடு தன் கண்ணீரை துடைத்துக் கொண்டு அவள் அப்படியே தரையில் அமர்ந்து விட்டாள். அவள் மீது வந்து தன் கரங்களை வைத்த வேதவள்ளி, ஒன்னும் இல்லம்மா பாத்துக்கலாம் என்று கூற, நான் இவனை சும்மாவே விட மாட்டேன், இப்பவே போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்றேன் என்று அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே அவர்கள் வீட்டிற்கு முன்பு வந்து நின்றது ஒரு போலீஸ் வண்டி. அதிலிருந்து வேக வேகமாக இறங்கிய போலீஸ், நீங்க இந்த பக்கம் போய் செக் பண்ணுங்க, நீங்க அந்த பக்கம் போய் செக் பண்ணுங்க என்று கூற அதை பார்த்து நேத்ராவிற்கு இன்னமும் புரியவில்லை. என்னடா நடக்குதுங்க என்பதுதான் அவள் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. அவர்கள் சுற்றி முற்றி அவர்கள் வீட்டில் ஏதோ துளவிக் கொண்டே இருக்க அவள் அருகில் வந்த ஒரு போலீஸ் அதிகாரி, உங்க வீட்டுல ஏதோ போதைப் பொருள் இருக்கிறதா எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, நாங்க வீட்டை சர்ச் பண்ணணும் என்று கூறியபடி அவர்கள் வீட்டை முழுவதும் சுற்றி போலீஸ் படையோடு துளவத் தொடங்க நேத்ராவிற்கு தூக்கி வாரி போட்டது. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நாங்க அப்படிப்பட்ட குடும்பம் இல்லை என்று நேத்ரா எவ்வளவு கூறியும் அவர்கள் கேட்கவில்லை. சரி ஓகே, ஏன் வீடு இப்படி இருக்கு, பொருளெல்லாம் உடைஞ்சிருக்கு, என்ன நடந்துச்சு என்று அவர்கள் கேட்க, அது இங்க என்று நேத்ரா ஏதோ சொல்லத் தொடங்கும் முன்பே அவள் பேசுவதை தடுத்து நிறுத்திய போலீஸ், சரி சரி என்று கூறியவர் எல்லாரும் செக் பண்ணுங்க என்று கூறியபடி அவர் அங்கிருந்து நகர்ந்து விட்டார். ஒரு பத்து நிமிடத்தில் அவர்கள் வீட்டையே அலங்கோலமாக்கியவர்கள் ஏதோ ராங் இன்ஃபர்மேஷன் என்று கூறியபடி அவர்கள் வெளியேறிவிட நேத்ராவிற்கு ஒன்றும் புரியவில்லை. இம்மையும் புரியவில்லை, மறுமையும் புரியவில்லை. அப்படியே திக்கு திணறிய காட்டில் விடப்பட்டபடி நின்று விட்டாள். வீட்டை மட்டும் அவர்கள் இரண்டாக்கி விடவில்லை, அவள் மனதையும் தான் இரண்டாக உடைத்து விட்டார்கள். இதற்கெல்லாம் காரணம் அவன்தான் என்று அவளுக்கு நன்றாக தெரிந்தாலும் அவளால் எதுவும் செய்ய முடியாத நிலைதான். அவளால் என்ன செய்து விட முடியும்? அவள் போலீசுக்கு செல்லலாம் என்று நினைத்தால் போலீஸ் அவனுக்காக இங்கு பிரச்சனை செய்துவிட்டு செல்கிறார்கள். எப்படி அவளால் அங்கு செல்ல முடியும்? அவள் என்ன மனிதன்? சி என்று அவளுக்கு முகம் சுளிக்கத்தான் செய்தது. ஆனால் இதையெல்லாம் செய்த அவனுக்கு மனம் ஆறவில்லை. வேற வழி இல்லாம இதையெல்லாம் அவன் செய்துவிட்டு வந்தான். இவன் இதை செய்யவில்லை என்றால் வேறு யாராவது வந்து இவர்களை தொந்தரவு செய்வார்கள். கண்டிப்பாக வைஷ்ணவி இவர்களை ஆள் வைத்து கவனிப்பாள் என்பதை சரியாக கணித்து கொண்டு செங்கோட்டையன் இப்படி பிரச்சனையை செய்துவிட்டு வந்திருந்தான். என்ன மன்னிச்சுடு நேத்ரா, நான் இதெல்லாம் செஞ்சது உன் நல்லதுக்காகத்தான். கண்டிப்பா நான் இப்படி ஏன் செஞ்சேன்னு ஒரு நாள் உனக்கு காரணம் தெரியும். காரணம் தெரியும் போது நீ என்னை மன்னிச்சிடுவ. எனக்கு வேறு வழி தெரியலடி. உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்ப என் மனசு நிலையாவும் இல்லை, சரியாவும் இல்லை. ஒரே குழப்பமா இருக்கு. என்னால எந்த முடிவும் தெளிவா எடுக்க முடியாது நேத்ரா என்று அவன் நினைத்து கொண்டு வரும் பொழுது அவன் கண்கள் கலங்கிவிட்டது. இவன் இவ்வாறு செய்துவிட்டு வருவதை புரியாமல் பார்த்து கொண்டு வந்த தியாகுவிற்கும் ரோஹித்திற்கும் பைத்தியம் பிடிக்கும் நிலைதான். அண்ணனுக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பேசாம ஏதாவது சாமியார்கிட்ட கூட்டிட்டு போய் மந்திரிச்சு கூட்டி வந்துடலாமா? நீ என்ன நினைக்கிற ரோஹித் என்று தியாகு கேட்க, எனக்கும் அதே யோசனைதான். எனக்கு தெரிஞ்சு அண்ணா மண்டல ஏதோ அடி பலமா பட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். ஏதாவது டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போலாம் என்று இவர்கள் இருவரும் மாறி மாறி பேசிக்கொண்டே வர இதை எதையும் கவனிக்கும் நிலையில் அவன் இல்லை. அவன் எண்ணம் முழுவதும் இப்போது காவியாவின் மீது திரும்பியிருந்தது. திடீரென அவன் காரை காவியாவின் கல்லூரியின் பக்கம் திருப்பியிருந்தான். அவன் காரை திருப்புவதை பார்த்த தியாகு, அண்ணா ஏன் இந்த பக்கம் போற, கடை அந்த பக்கம் இருக்கு என்று கூற, அது எனக்கு தெரியும், வாயை மூடிட்டு வா என்று அவன் கோபமாக கத்த, அண்ணே எனக்கு வர வர உன் போக்கு சரியா படல, என்னாச்சு உனக்கு, ஏன் இப்படி இருக்க என்று மீண்டும் அவன் நோண்டி நோண்டி கேட்க காரை சடன் பிரேக் போட்டு நிறுத்தியவன், ரெண்டு பேரும் மரியாதையா கார்ல இருந்து இறங்குங்க என்று செங்கோட்டையன் கூற, அவன் கூறியதை கேட்ட தியாகு, அண்ணே என்னாச்சு, நாங்க இங்க இறங்கி என்ன பண்றது என்று இருவரும் மாறி மாறி கேட்டுக்கொண்டு மாறி மாறி பார்த்து கொள்ள, கார்ல இருந்து கீழே இறங்குங்கன்னு சொன்ன என்று செங்கோட்டையன் சற்று அழுத்தமாக கூற வேறு வழி இல்லாமல் காரில் இருந்து இறங்கியிருந்தார்கள் தியாகுவும் ரோஹித்தும். அவர்கள் இறங்கியதும் காரை உயர் வேகத்தில் செலுத்தியிருந்தான் செங்கோட்டையன் காவியாவின் கல்லூரியை நோக்கி.
செல்லும் காரை பார்த்து கொண்டு நின்றிருந்த தியாகுவிற்கும் ரோஹித்திற்கும் சத்தியமாக ஒன்றும் புரியவில்லை. அண்ணா பைத்தியமாகுதா இல்லையோ, நம்ம பைத்தியம் ஆயிடுவோம், அது வேணா எனக்கு தெளிவா தெரியுது என்று கூறியபடி இருவரும் அவர்கள் பாக்கெட்டை தொட்டு பார்க்க பத்து பைசா கூட காசு இல்லை அவர்களிடம். படுபாவி, அண்ணா கூட வந்த பிள்ளைகளை இப்படி நடுத்தருவுல விட்டுட்டு போறியே, கையில காசு கூட இருக்குதான்னு யோசிச்சு பாத்தியா என்று அவர்கள் பாவமாக நினைத்து கொண்டே நிற்க, போன வேகத்தில் திரும்பி வந்த செங்கோட்டையன் அவர்கள் கையில் பணத்தை தூக்கி வீசிவிட்டு மீண்டும் காரை உயர் வேகத்தில் செலுத்தியிருந்தான். அவன் காசை கொடுத்து சென்ற பிறகு தியாகுவும், இதெல்லாம் சரியா பண்ணு, கூட வந்த பிள்ளைகளை இப்படி நடுத்தருவுல விட்டுட்டு போற, குற்ற உணர்வெல்லாம் இருக்காது உனக்கு என்று புலம்பிக் கொண்டே தியாகுவும் ரோஹித்தும் கிளம்பி இருந்தார்கள் அவர்கள் கடையை நோக்கி. அங்கு காவியா அவள் வகுப்பில் யாரிடமும் பேசாமல் தனியாக அமர்ந்திருந்தாள். அப்போது அவள் அருகில் வந்த அவள் தோழி ஜனனி, ஏய் என்னடி காலையில பஸ்ல எங்க கூட வரல, தனியா வர, அமைதியா இருக்க, ஏதாவது பிரச்சனையா சொல்லு என்று அவளை சுற்றி அவள் தோழிகள் அனைவரும் நின்று கொள்ள, இவளோ எதுவும் பேசாமல் அமைதியாகவே, ஒன்னும் இல்ல, கிளாஸ பாருங்க, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை என்று கூறியபடி வகுப்பை கவனிக்க தொடங்கிவிட்டாள். அதற்கு மேல் அவர்களும் அவளிடம் எதுவும் பேசாமல் அமைதியாக சென்று விட்டார்கள். இதை அனைத்தையும் ஜன்னல் வழியாக நின்று பார்த்து கொண்டிருந்த செங்கோட்டையன் அவள் முகத்தை உற்று பார்த்து கொண்டே அங்கிருந்து நகர்ந்து விட்டான். அவன் மனதில் என்ன இருக்கிறது என்று அவனுக்கே தெரியாத போது அவன் எப்படி நிலையான ஒரு முடிவை எடுப்பான்? அவன் சென்ற பிறகு அந்த ஜன்னலை பார்த்த காவியா ஒரு வலி நிறைந்த புன்னகையை மட்டும் சிந்துவிட்டு வகுப்பை கவனிக்க தொடங்கிவிட்டாள். அவன் வந்து ஜன்னலோரம் நின்றதையும் தன்னை பார்த்ததையும் அவள் கவனித்து விட்டாள். ஆனால் தான் அவனை பார்க்க கூடாது என்பதற்காகவே அவனை திரும்பிக் கூட பார்க்காமல் அமர்ந்திருந்தாள் அவள். கல்லூரியை விட்டு வெளியே வந்த செங்கோட்டையன் ஒரு நிமிடம் தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டு அவன் வண்டியில் சாய்ந்து நிற்க, அந்த சமயம் தியாகுவிடமிருந்து அவனுக்கு ஒரு கால் வந்தது. அதை அட்டன் செய்து காதில் வைத்த செங்கோட்டையன், என்னடா என்று கேட்டான் சற்று எரிச்சலான குரலில். என்ன அண்ணா எப்ப பார்த்தாலும் திட்டிட்டே இருக்க என்று கேட்டபடி தியாகு, அண்ணா தம்பி கூட்டிட்டு வர்றதுக்கு இன்னைக்கு அண்ணி போகலையோ, அண்ணியோட மாமியாரை தான் அனுப்பி வச்சிருக்காங்க. அதே சமயம் அந்த பையனும் அங்க வந்திருக்கா. அண்ணா நீங்க போய் அந்த பையனை பாக்குறீங்களா? இல்ல என்ன பண்ணலாம், போய் ஒரு மிரட்டு மிரட்டி விட்டுட்டு வந்துடலாமா, என்னண்ணா சொல்றீங்க என்று தியாகு பேசிக்கொண்டே போக மறுமுனையில் அமைதி. அண்ணே அண்ணே என்று தியாகு கத்தியது காற்றில் தான் கரைந்து போனது. செங்கோட்டை எப்போதோ மொபைலை அணைத்து விட்டான். அது தெரியாமல் தியாகு பேசிக் கொண்டிருக்கிறான். மொபைலை எடுத்து பார்த்தவன், வர வர அண்ணா என்னை மதிக்கவே மாட்டேங்குதுடா என்று புலம்பிக் கொண்டே சென்றிருந்தான் தியாகு.
அங்கு காலை கட் செய்த செங்கோட்டையன் அடுத்ததாக சென்றது பள்ளிக்கு முன்புதான். அங்கு வேதவள்ளி சர்வேஷை கூட்டிக் கொண்டு வர அவர்கள் அருகில் பேசிக்கொண்டே வந்து கொண்டிருந்தார்கள் அருணும் அஞ்சலியும். அவர்களை பார்த்தபடி காரில் அமர்ந்திருந்த செங்கோட்டையன் அருண் அவர்களை காரில் அழைத்துச் செல்ல முயல்வதை பார்த்தவன் வேக வேகமாக காரிலிருந்து இறங்கி அவர்கள் அருகில் சென்று நின்றான். அங்கு செங்கோட்டையனை பார்த்த வேதவள்ளிக்கு சற்று பயமாக இருக்க அவர் பின்வாங்கி நின்று கொள்ள, செங்கோட்டையன் யார் என்பதை தெரியாத அருண், யார் நீங்க என்று கேட்டான் ஒரு மென் புன்னகையுடன். அவனை பார்த்து செங்கோட்டையன், உங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசணும், பேசலாமா என்று கேட்டான் அசால்ட்டாக. நீங்க யாருன்னு தெரியல என்று அருண் மீண்டும் கேள்வி கேட்க, நான் யாருன்னு உனக்கு தெரியாது, இவங்களுக்கும் தெரியும் என்று வேதவள்ளியை கை காட்டியவன், உங்களுக்கு ஆட்டோ தான் வேணும், நான் பிடிச்சு தரேன் என்று கூறியபடி டேய் என்று சத்தமிட அங்கு நின்று கொண்டிருந்த அவனின் அடியாள் ஒருவன் ஓடி வந்து அண்ணே என்று கூப்பிட, நல்ல ஆட்டோவை பார்த்து பாட்டிக்கு பிடிச்சு கொடுங்கடா என்று கூறியபடி அவன் மீண்டும் அருணை பார்க்க, நீங்க ஏன் இதெல்லாம் செய்றீங்க என்று கேட்டபடி அருண் முன்னே வர அவன் முன்பு முன்னேறி நின்ற செங்கோட்டையன், நான் செய்யாம வேற யார் செய்வாங்க என்று கேட்டபடி வேதவள்ளியை பார்க்க, வேதவள்ளி மிரண்ட பார்வையோடு செங்கோட்டையனை பார்த்து கொண்டே நிற்க, இன்னும் எதுக்கு நீங்க இங்க நிக்கிறீங்க, கிளம்புங்க என்றான் சற்று அழுத்தமான குரலில். அதற்கு மேல் வேதவள்ளி எதுவும் பேசாமல் அங்கிருந்து நகர்ந்து விட சர்வேஷ், யார் பாட்டி அந்த ஆளு, பாக்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கான் என்று கேட்டுக்கொண்டே நடக்க, இதை காதில் கேட்ட செங்கோட்டையன், அப்படியே அம்மா மாதிரியே பேசுறடா என்று கூறியபடி அவனை தூக்க, இறக்கி விடுடா என்று சர்வேஷ் கத்தத் தொடங்கினான். இதை பார்த்த அருண், யார் சார் நீங்க, குழந்தையை இறக்கி விடுங்க என்று சற்று அழுத்தமாக கத்தியவன் அவன் கையை பற்றி முறுக்க அதில் கடுப்பான செங்கோட்டையன் அவன் கையை மடக்கி பிடித்தான். இதை பார்த்த அஞ்சலி, சர்வேஷ், வேதவள்ளி மூவரும் பயந்து போக, அருணுக்கு சளைத்தவன் செங்கோட்டையன் இல்லை, செங்கோட்டையனுக்கு சளைத்தவன் அருண் இல்லை என்பதை இருவரும் நிரூபித்தார்கள். அருணுக்கு அவன் செய்கையும் பேச்சும் சரியாகப்படாமல் போக ஓங்கியவன் மூக்கிலேயே குத்தியிருந்தான். அதில் செங்கோட்டையன் மூக்கிலிருந்து ரத்தம் வர ஆ என்று கத்தியபடி பின்னோக்கி நடந்தவன் திரும்பி வந்து மீண்டும் அருணின் முகத்தில் ஒரு குத்து விட்டிருந்தான். இருவருக்கும் காயங்கள் சற்று ஏற்பட தொடங்கி இருந்தது. இருவரும் ஒருவருக்கொருவர் சட்டையை பிடித்துக் கொள்ள வேதவள்ளிதான், எதுக்கு இப்படி பண்றீங்க என்று கத்தி இருந்தார். அவர் சத்தம் கேட்டு இருவரும் அவர்கள் நிலையை உணர்ந்து நகர்ந்து நிற்க, வேதவள்ளி என்ன பண்ற என்று செங்கோட்டையனை பார்த்து கேட்க, இங்கிருந்து போக நீங்க இங்க நிக்க நிக்க பிரச்சனை வரத்தான் செய்யும் என்று அழுத்தமான குரலில் கூற, அவங்க என் கூட தான் வருவாங்க, நீங்க யார் அவங்கள தடுக்க என்று அருண் முன்னேறி செல்ல, சட்டென அஞ்சலியை பிடித்து தன் பக்கம் இழுத்த செங்கோட்டையன் அவள் கழுத்தில் கத்தியை வைத்திருந்தார். இதை எதிர்பார்க்காத இவர்கள் அதிர்ந்து போய் நிற்க, நீங்க நகரணும், நீ அவங்கள விடணும், இல்லைன்னு வச்சுக்க நான் யாருன்னு உனக்கு தெரியாது, இவங்களுக்கு நான் யாருன்னு நல்லாவே தெரியும், சுத்தி நிக்கிறவங்க இவங்க எல்லாருக்கும் என்னை பத்தி தெரியும் என்று இவர்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த அனைவரையும் பார்த்து கூறிய செங்கோட்டையன், நீ அவங்கள போக விடு என்றார். வேறு வழியில்லாத அருண் செங்கோட்டையனை முறைத்து கொண்டு, பாப்பாவை விட்டுரு, கத்தி எடு, அவ குழந்தை என்றான் சற்று தடுமாறிய குரல். இதை பார்த்த வேதவள்ளி, குழந்தைய விடு, நான் இருந்து போயிடுறேன் இங்கிருந்து என்று கூறினார். சர்வேஷ் பேச்சு எதுவும் இல்லாமல் அமைதியாக நின்று விட்டான். அவனுக்கு செங்கோட்டையனை சுத்தமாக பிடிக்கவில்லை. அவனை அப்படியே பார்த்து கொண்டே சர்வேஷை பார்த்த செங்கோட்டை, அம்மா மாதிரி பேசுற, I like it என்று கூறியபடி அஞ்சலியை இன்னும் அழுத்தி பிடிக்க வேதவள்ளி அங்கிருந்து நகர்ந்து விட்டார். அவருக்கு வேறு வழி இல்லையே. அவர்கள் செல்வதையே பார்த்து கொண்டிருந்த அருண் அவர்களுக்கு உன்னால ஏதாவது ஆச்சு என்று விரட்ட, எதுவும் ஆவாது, அவங்களுக்காக என்னால எதுவும் ஆகாது என்று கூறிய செங்கோட்டையன் சுற்றி இருந்தவர்களை பார்த்து நகருங்க நகருங்க என்று கத்தினார். அனைவரும் அவனுக்கு பயந்து நகர்ந்து விட அஞ்சலியை மெதுவாக அவன் விட்டுவிட்டு அருகில் இருந்த கல்திட்டில் ஏறி அமர்ந்தவன், உங்ககிட்ட நான் பேசணும்னு மட்டும்தான் கேட்டேன், குழந்தைய விட்டுட்டேன், குழந்தைய கார்ல உட்கார வச்சுட்டு இங்க வா, நான் பேசணும் என்றான் சற்று அழுத்தமாக. அவனை பார்க்க அருணுக்கு கொலை வெறியே வந்தது. அவனை மீண்டும் அடிக்க சென்றால் அவர்கள் அடியாளின் கட்டுப்பாட்டில் செல்லும் வேதவள்ளிக்கும் சர்வேஷிற்கும் ஏதாவது பிரச்சனை வந்து விடுமோ என்கிற பயமும் அருணுக்கு தொற்றிக்கொள்ள வேறு வழி இல்லாமல் அஞ்சலியை அணைத்து விடுவித்தவன், கார்ல உட்காருமா என்று கூற அஞ்சலி சற்று பரிதவிப்பாக, அப்பா பயமா இருக்கு என்று சைகை மூலம் கூற, ஒண்ணு இல்ல, அப்பா இருக்கிறேன்ல, எதுக்கும் பயப்படாத என்று அருணும் சைகை மூலம் கூற இவர்களை பார்த்து கொண்டிருந்த செங்கோட்டையன், குழந்தைனால பேச முடியாதுல கேள்விப்பட்ட என்றான். அருணுக்கு கொலைவெறி ஆத்திரம் வந்தது. எதுவும் கண்டு கொள்ளவில்லை. அஞ்சலியை காரில் சற்று அமர வைத்துவிட்டு செங்கோட்டை அருகில் வந்து அமர்ந்தான் அருண். அவனை உற்று பார்த்த செங்கோட்டையன், இத ஃபர்ஸ்டே செஞ்சிருந்தா என்ன, இவ்ளோ அலப்பற தேவையா என்று அவன் மூக்கிலிருந்து வந்த ரத்தத்தை தன் கைக்குட்டையால் துடைத்து கொண்டவன் அவன் கைக்குட்டையை அவனிடம் நீட்ட அதை தட்டிவிட்டு அருண், என்ன வேணும் உனக்கு? யார் ஃபர்ஸ்ட் நீ? எதுக்கு தேவையில்லாம என்கிட்ட பிரச்சனை பண்ற? உனக்கு என்ன வேணும் என்று அடுக்கடுக்காக கேள்விகளை கேட்க, மெதுவாடா பேசிக்கிட்டே போற, ஒரு கேள்வி கேளு பதில் சொல்ற, சும்மா எல்லா கேள்வியும் கேட்டா நான் எப்படி எல்லாத்துக்கும் ஒரே விதமா பதில் சொல்ல முடியும் ஆ என்று செங்கோட்டையன் அசால்ட்டாக கூற அருணுக்கு கொலைவெறிதான். அடக்கி கொண்டே அமர்ந்திருந்தார். சரி, இவங்களை உனக்கு எப்படி தெரியும்? இவங்க கிட்ட இவ்ளோ க்ளோஸா பேசுற என்று செங்கோட்டையன் கேட்க, இவங்களை தெரியாது, நேத்ராவை தெரியும், சர்வேஷோட அம்மா என்று அருண் கூற, அவங்க சர்வேஷோட அம்மான்னு எனக்கு தெரியாது பாரு ஆ என்று நக்கலாக கூறிய செங்கோட்டையன், எதுக்கு இவங்க கிட்ட இப்படி பேசுற, க்ளோஸா பழகுற, என்ன விஷயம் என்று காலாட்டியபடியே கேட்டுக்கொண்டிருந்தவன், ஒருவேளை நேத்ராவை கல்யாணம் பண்ணிக்கலான்னு பாக்குறியோ? அவளுக்கு ஹஸ்பண்ட் இல்ல, பொண்ணு பாக்குறதுக்கு நல்ல அழகா ஜம்முன்னு இருக்கா, கல்யாணம் பண்ணிக்கலான்னு தோணுதோ உனக்கு? அது சரி, உன் பொண்டாட்டி இருக்காளா என்று நக்கலாக கேட்டவன் ஒரு நொடி தன் பேச்சை நிறுத்தி, பிரிஞ்சு இருக்கீங்கன்னு கேள்விப்பட்ட என்று பதிலையும் அவனே கூறினான். அருணுக்குத்தான் ஒன்றும் புரியவில்லை. அவன் செங்கோட்டையனை பார்த்து கொண்டிருந்தான்.
யாருடா நீ என்பது போல. பின் செங்கோட்டை, உனக்கு பிரச்சனை இல்ல, கல்யாணம் ஆகி குழந்தை இருந்தாலும் இன்னொரு தடவை கல்யாணம் பண்ணிக்கலான்னு உனக்கு என்ன இருக்கும் போல, அதான் இவங்க பின்னாடி சுத்திட்டு இருக்க சரியா என்று செங்கோட்டையன் பேச அதை கேட்ட அருண், எனக்கு அந்த மாதிரி எந்த ஐடியாவும் இல்லை, எனக்கு நேத்ராவை ஃபர்ஸ்ட்ல இருந்தே தெரியும், அதனால நான் பேசுறேன் என்று கூறியவன், உனக்கு என்ன, நான் யார்கிட்ட பேசினா உனக்கு என்ன, நேத்ரா ஃபேமிலி எங்கிட்ட பேசினா உனக்கு என்ன, எனக்கு அதுக்கு முதல்ல பதில் சொல்லு. அவங்கள இவ்வளோ டார்ச்சர் பண்ற, அவங்கள நீ ரொம்ப டார்கெட் பண்ற, அவங்க கூட பேசுறதுனால நீ இப்ப என்னையும் டார்கெட் பண்ற, நான் யாருன்னு உனக்கு தெரியாது, அமைதியா போயிரு, நான் மனுஷனா இருக்க மாட்டேன் என்று அருண் பேசிக்கொண்டே போக அவன் கூறியதை கேட்ட செங்கோட்டையன் சத்தமாக சிரித்தபடி, நீ யாருன்னு எனக்கு தெரியாதா ஆ என்ற நக்கலாக தன் பேச்சை நிறுத்தியவன், உன்னை பத்தி ஏ டு Z என்னோட ஃபிங்கர் பிரிண்ட்ல இருக்கு, ஆ எனக்கு நீ யாரு, உன் விவரம் என்ன, உன் பேக்ரவுண்ட் எல்லாமே தெரியும் என்று கூலாக கூறிய செங்கோட்டையன் அவனை பற்றிய ஏ டு Z அனைத்தையும் அவன் கூற அவன் கூறியதை கேட்டு அருண் அதிர்ந்து விட்டான். தன்னை பற்றிய விவரம் தனக்கே எவ்வளவு தெரியாதே, என்னை பற்றி இவன் எதற்கு விசாரிக்க வேண்டும், என்னை பற்றி இவன் எப்படி தெரிந்து கொண்டிருக்கிறான் என்கின்ற குழப்பமும் அவனுக்குள் தோன்றியது. இது இல்லாம இன்னொரு மேட்டர் சொல்லட்டா என்று கேட்ட செங்கோட்டை, இப்ப குழந்தைய விட்டுன்னு கெஞ்சினிய, கார்ல உட்காந்து உன்னை பார்த்துக்கிட்டே இருக்க அந்த குழந்தை ஃபர்ஸ்ட் உனக்கே பிறக்கல, அதுவும் எனக்கு நல்லா தெரியும் என்று செங்கோட்டையன் கூற சட்டென அருண் எழுந்து அவனை மறைத்து கொண்டு வந்து நின்றிருந்தான். அருணின் செய்கை செங்கோட்டையனுக்கு புரியவில்லை. என்னடா என்று செங்கோட்டையன் எகிற, அமைதியாரு, நீ பேசுறத அஞ்சலி கவனிச்சுட்டு இருக்கான், அவளுக்கு வாய் பேச முடியாதுதான், ஆனா ஒருத்தர் பேசுற வாய் அசைவை வச்சு அவளால அவங்க என்ன பேசுறாங்கன்னு கண்டுபிடிக்க முடியும். உனக்கு என்னை பத்தின ரகசியம் எப்படி தெரிய வந்துச்சுன்னு எனக்கு தெரியாது, ஆனா இந்த ரகசியம் யாருக்குமே தெரியாது. என் ரகசியம் உனக்கு இந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்குதுன்னா சத்தியமா நீ சாதாரண ஆள் இல்ல. ஆனா ஒண்ணு மட்டும் உங்ககிட்ட கெஞ்சி கேட்டுக்கிற, இந்த ரகசியம் எக்காரணத்தை கொண்டு என் பொண்ணுக்கு தெரியக்கூடாது, அவ உடைஞ்சு போயிருவா. இவ்ளோ நாள் மறைச்சு வச்ச ரகசியம் ரகசியமா இருக்கட்டும், நீ என்ன சொன்னாலும் நான் கேக்குறேன், தயவு செஞ்சு என்ன புரிஞ்சுக்க பிளீஸ் என்று அருண் கூற அதற்கு மேல் செங்கோட்டையன் எதுவும் கூறவில்லை. அவன் கையை பற்றி அருகில் இருந்த இடத்தில் அமர வைத்தவன், உங்ககிட்ட நான் பெருசா எதுவுமே கேட்க மாட்டேன், ஒரு சின்ன விஷயம்தான் கேட்பேன் என்று செங்கோட்டையன் ஒரு மார்க்கமாக கூற, என்ன விஷயம் என்று அருண் கேட்க செங்கோட்டையன் சில விஷயங்களை கூறினான். அவன் கூறியதை கேட்ட அருண் அதிர்ந்து போய் நின்று விட்டான். அப்படி செங்கோட்டையன் என்ன ரகசியம் சொன்னான் என்று அடுத்த பாகத்தில் தெரிந்து கொள்ளலாம்.